ஆனால் TNPSC group 4க்கு வந்து இன்னும் 60 நாள் தான் இருக்குது. இந்த 60 நாளில் நீங்கள் எக்ஸாமில் பாஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எந்த கோச்சிங் சென்டரும் போகல, வீட்டில் இருந்தே படித்து நீங்கள் பாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து உண்மையிலே நம்ம பறக்காதீங்க. 60 நாள் இதில் யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா இன்னும் 60 நாள் தான் இருக்குது, 30 நாள் தான் இருக்குது, 12 நாள் அதெல்லாம் கிடையாது. தொடர்ந்து எக்ஸாமில் பாஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். ஆனால் இப்போ இந்த எக்ஸாமில் நான் 60 நாள்லாம் எதுக்கு போட்டிருக்கேன்னா, இந்த தேர்வில் நீங்கள் வெற்றி பெறத்துக்கு அந்த எக்ஸாம் நெருங்கிட்டு இருக்குங்கிற அந்த பதட்டம் கிட்டம் எதுவுமே இல்லாமல் உங்கள் டயத்தை நல்லா இது பண்ணி ஸ்கூல் புக்கில் இருந்தால் கொஸ்டின்ஸ் வரப்போகுது. அதனால் அதை வந்து நீங்கள் நேர வேளாண்மை ஒரு எக்ஸாம் வந்து ஒரு 40 நிமிஷம் ஒரு பாடத்தை படிச்சிங்க, அடுத்த 40 நிமிஷம் இன்னொரு பாடத்தை படிங்க, போர் அடிக்காமல் இருக்கும். அப்படியே மாற்றி மாற்றி படிங்க. படித்து ஒரு பிளான் பண்ணிக்கிங்க. வேறு எந்த வேலைக்கும் இது பண்ணாதீங்க. நம்மளுக்கு வேலை இருக்கும், நிறைய வேலை இருக்கும், அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு 24 மணி நேரத்தில் நீங்கள் ஒரு 8 மணி நேரம் இல்லை 4 மணி நேரம், குறைஞ்சபட்சம் ஒரு 5 மணி நேரம் 4 மணி நேரம் படிச்சிங்கனாலே போதுமானது இந்த 60 நாட்களில். ஆனால் பக்கா பிளானாக பண்ணி படிக்கணும். ஏன்னா வந்து நம்ம வந்து 8th 10th நான் அந்த 6th to 10th Tamil book plus இந்த இதெல்லாம் பாருங்கள், அதெல்லாம் ரொம்ப முக்கியம். தமிழில் 100 100 எடுத்துட்டிங்கன்னா அதுவே நல்ல ஒரு ஸ்கோரிங் கொடுத்துருவான். நியூ சிலபஸை மாற்றிட்டாங்க அப்படிங்கிறதுலாம் கிடையாது, இதுதான் ஈஸியான சிலபஸும் கூட. யூடியூப் சேனல் எல்லா யூடியூப், யார் யூடியூப் சேனலாக இருந்தாலும் சரி, யார் யூடியூப் சேனல்லையும் அதிகம் என்னமோ பார்க்காதீங்க. செல்லை எடுத்து எடுத்து நீங்கள் யூடியூப் சேனலில் பார்த்து கற்றுக்கணும்னு முடிவுக்கு வந்துட்டீங்கனாலே உங்களுக்கு நேரம் வேஸ்ட் ஆகும். இதுதான் லாஸ்ட்டு யூடியூப் சேனலை தொடர்றதாக இருக்கணும். எந்த யூடியூப் சேனலும், சில யூடியூப் சேனலில் ரொம்ப பயமுறுத்துறாங்க, அதெல்லாம் இருக்கக்கூடாது. நீங்கள் அதெல்லாம் பார்த்து இதாகிடாதீங்க. நீங்கள் வந்து உங்கள் ஸ்கூல் புக்கை தெரியாத விஷயம்னா எப்போச்சும் யூடியூப் பாருங்கள், தெரியாத விஷயத்த யூடியூப் சேனலை ஆன் பண்ணி பாருங்கள், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் உங்களுக்கு சந்தேகம் வர்ற மாரி இன்னும் மேக்ஸில் மட்டும்தான் உங்களுக்கு சந்தேகம் வரப்போகுது. அந்த மேக்ஸ் மட்டும் யூடியூப் சேனலில் பாருங்கள். நல்ல யூடியூப் சேனலாக எதில் மேக்ஸ் நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்களோ அந்த பார்த்தீங்கன்னா தெரியும் எதில் மேக்ஸ் நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்கன்ட்டு. அந்த யூடியூப் சேனலை மட்டும் நீங்கள் பாருங்கள். ஏன்னா செல்லை தொட்டிங்கனாலே கண்டிப்பாக உங்களால் வந்து பண்ண முடியாது. வாட்ஸ்அப்பு இந்த இதுமாரி எல்லாத்தையும் தூக்கி மூலையில் தூக்கி போட்டுருங்க செல்லெல்லாம். அதனால் நீங்கள் ஜெயிக்கணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இது வாட்ஸ்அப்பில் இதை தூக்கி போட்டுருங்க. அதை மீறி நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்கள் வந்து இந்த TNPSCக்கு மெனக்கடாதீங்க. நான் சொல்லிட்டேன் திருப்பி திருப்பி. உங்களுக்கு வந்து நோக்கம் இதெல்லாம் இருக்கணும். நோக்கம் அதில் பாஸ் பண்ணணும்னு ஒரு எய்ம் இருக்கணும், ஒரு வெறித்தனம் இருக்கணும். வெறித்தனம் இல்லாமல் இதை படிச்சுக்கிட்டே சும்மா அதை டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் வேறு வேலையை பாருங்கள். நான் சொல்லிட்டு திருப்பி திருப்பி அதான் சொல்கிறேன். அதேமாரி நீங்கள் செல்லை பார்த்துட்டே இருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. யார் யார் வந்து நீங்கள் நேர வேளாண்மை நம்ம 60 நாட்களில் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா இதெல்லாம் பாடம் பண்ணுங்க. ஆனால் அதை எப்போ பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுக்கிட்டு இருங்க. அதுமாரி பாருங்கள். நம்பிக்கை இருக்கணும் ஃபஸ்ட்டு, நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணிடலாம். மூணாவது பள்ளி பாட புத்தகம். இந்த மூணையும் நீங்கள் இப்போ பள்ளி பாட புத்தகத்தை ஒரு பிளான் பண்ணிக்கிங்க. இப்போ நான் 8வது புக்கு இன்னைக்கு டெஸ்ட்டு, நான் வந்து உங்களுக்கு சப்ஜெக்ட் வைஸாக அப்படி நீங்கள் விருப்பப்பட்டால் மட்டும்தான். நீங்கள் அப்படி விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சப்ஜெக்ட் வைஸாக உங்களுக்கு வந்து ரொம்ப மற்ற இதுமாரிக்க போய் மெட்டீரியல் வாங்குறது, எல்லா பேப்பரையும் எழுதி பார்க்குறது, கண்ணில் பார்க்குறது தான் உங்களுக்கு டைம் சரியாக இருக்கும். மெட்டீரியல் வேணும், அங்கே இது எனக்கு அது காரணம் சொல்கிறது, இதெல்லாம் இல்லாமல் எந்த ஒரு மெட்டீரியலும் அது மெட்டீரியல் இந்த மெட்டீரியலும் பறக்காதீங்க கிடந்து. நீட்டாக ஒரு எக்ஸாம்னு எடுத்தீங்கன்னா ஒரு பிளானிங்கு, அதை ஒரு பிளான் இருக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இப்போ 6வது புக்கு, 7வது புக்கு, 8வது புக்கு, தமிழ் புக்கு அப்படின்னா அந்த புக்கை ஃபுல்லாக படிங்க. ஒவ்வொன்றிலையும் 200 மார்க்கு டெஸ்ட்டு நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். வேணா முடிஞ்சு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணுங்கள். இது வந்து அடிப்படை கட்டாயம் கிடையாது. நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் என்கிட்ட என் யூடியூப் சேனலை பார்க்கணும், வியூஸ் கிடைக்கணுங்கிறதுக்காக நான் பேசலை. உண்மையிலே உங்கள் மேலே நல்ல அக்கறையோடு தான் இதை நான் பண்ணுறேன், போடுறேன். அப்படி நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் 6வது, 7வது, 8வது, 9வது, 10வது தமிழ் புக்கை வந்து நான் டெஸ்ட்டு வந்து 4 டெஸ்ட்டு தான் நீட்டாக. அதுமாரிக்கே நான் அந்த டெஸ்ட்டு இந்த டெஸ்ட்டுலாம் இங்கே சொல்லலை, 4 டெஸ்ட்டு. அதேமாரிக்கே ஜிகே. ஆனால் ஒன்றே ஒன்றுக்கு மட்டும் நீங்கள் மெட்டீரியலை பார்க்கணும். கரண்ட் ஈவெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து மெட்டீரியல்ஸ் பார்க்கணும். இதுமாரி இந்த பொதுவரி உலகம், சுறா கைடு, இதுமாரிலாம் விற்கிது, மந்த்லி மேக இது கிடைக்கிது, அதை பாருங்கள். ஆனால் தயவுசெய்து நீங்கள் வந்து யூடியூப் சேனலை கொஞ்ச நாளைக்கு நிறுத்தி வைங்க. அதாவது யூடியூப் சேனலில் மேக்ஸு இது மாதிரி புரியாத விஷயம்னா டக்குன்னு சர்ச் பண்ணி எந்த யூடியூப் சேனலாம் பாருங்கள். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா வெற்றி பெறலாம். செல்ஃபோனில் நண்பர்களோட உரையாடுறதெல்லாம் தவிருங்க. யாருக்கிட்டையும் நீங்கள் படிக்கிற விஷயத்தை வெளில ரொம்ப எக்ஸ்போஸ் பண்ணாதீங்க. தயவுசெய்து இந்த எக்ஸாமில் 60 நாளில் வெற்றி பெறணும்னு முடிவு பண்ணிங்கன்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களை 60 நாளில் வெற்றி பெற வைக்கிறேன். எந்த இன்ஸ்டியூட் கோச்சிங் இல்லாமல் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கு நான் கைடன்ஸ் தர்றேன். கண்டிப்பாக நீங்கள் அந்த கைடன்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, சத்தியமாக பாஸ் பண்ணிடலாம். நம்புனீங்கன்னா நம்பிக்கை, ரெண்டாவது சொல்லியிருக்கேன், நம்பிக்கையோட கால் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இப்போ வாட்ஸ்அப்பில் எனக்கு இது பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் கமெண்ட் செக்ஷனில் சொன்னால் கூட உங்களை நான் கான்டாக்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக அந்த 60 நாளில் உங்களை பாஸ் பண்ண வச்சிருவேன். அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. 60 நாட்கள் நீங்கள் பாஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த இதை ஃபாலோ பண்ணிங்கனாலே பாஸ் பண்ணுவீங்க. என்னை கான்டாக்ட் கூட பண்ண வேண்டாம். இப்போ இந்த 60 நாளில் இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே பாஸ் பண்ணுவீங்க. அப்படியே மீறி ஏதாவது உங்களுக்கு இது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். வேற ஒன்று. நன்றி, வாழ்த்துக்கள். அனைவரும் இந்த சேனலை இதுவரை பார்த்தவர்கள் அனைவருக்கும் நன்றி. கொஞ்ச நாள் வந்து என் யூடியூப் சேனலாக இருந்தாலும் கொஞ்சம் பார்க்காம இருங்க, கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. ஏன்னா யூடியூப் சேனல் இந்த இது மட்டும் பார்க்க மாட்டீங்க, TNPSC சம்மந்தப்பட்ட மட்டும் பார்க்க மாட்டீங்க, எல்லா விஷயத்தையும் பார்ப்பீங்க. அப்போ உங்கள் நேரம் விரயமாகும். யார் யார் 60 நாளில் தேர்வில் வெற்றி பெறணும்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது. நான் எப்போவாவது பாஸ் பண்ணிக்கிறேன்னா நீங்கள் எதை வேணாலும் பார்த்துக்கிட்டு இருங்க. ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.